ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நாசிக்கில் இருக்காங்க, மகாராஷ்டிராவில். பார்த்துருப்பேங்க, கேரளாவிலேருந்து சூரத்தில் சச்சின்ங்கிற ஊருக்குங்க லோடு ஏற்றிட்டு இப்போ மகாராஷ்டிரா வந்தாச்சு. போகலாம் போகலாமாண்ணா? கொஞ்சம் ரைட்டில் கொஞ்சம் ரைட்டில் இருக்கீங்க. மூர்த்தினா தாங்க வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. அண்ணா குட் ஆஃப்டர்நூன்.
அண்ணே குட் ஆஃப்டர்நூன்.
அப்புறம் பார்த்துருப்பேங்க, வண்டி வந்துட்டு நாலு வீல் போல்ட்டு கட்டாகி ஒரு ஒரு மணி நேரத்தை வேலைங்க. நைட்டில் ஆனதுனால ஒரு நாளே போயிடுச்சு அன்லோடு பண்ணுறதுக்கு. பாட்டி ஃபோனாக பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா பாட்டி ஃபோனாக பண்ணுறாரு.
ஏண்ணா அதை சொல்லுங்க.
அதெல்லாம் கொஞ்சம் பிளாக் ஆகி போச்சு. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பிளாக் ஆகி போச்சு. நல்லா சமாளிச்சாச்சுங்க. அப்புறம் காலைல தான் வருவோம் அப்படின்னோம். சரி வாங்க பொறுமையாக வாங்க அப்படின்ட்டாரு.
கீழே போட்டு வண்டியெல்லாம் போகுது.
நான் உங்ககிட்ட இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க. கேரளாவில் வந்துட்டு ஸ்பீட் பிரேக்கரே பார்க்க கிடையாதுங்க. ஏன்னா மூர்த்தி, நான் கேரளாவில் ஸ்பீட் பிரேக்கரே நான் எங்கேயுமே பார்க்கல.
ஆமாண்ணே
அந்த இரநூறு இரநூறு கிலோமீட்டர் பெரமாவூர் போயிட்டு வந்தோம்ல, அங்கேருந்த ஒரு நம்ம இது பாலக்காடு வாளையார் வரையுமே ஒரு ஸ்பீட் பிரேக்கரோட கிடையாது.
ஆமாண்ணே, அங்கெல்லாம் ஸ்பீடு பிரேக்கர் போடவே மாட்டாங்கண்ணே.
ஆமாம், அது ஹைவே ஆகட்டும் சிங்கிள் ரோடு ஆகட்டும் ஒரு ஸ்பீட் பிரேக்கரோட கிடையாதுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் கேரளா எத்தனை மணி போயிருக்கீங்க?
கேரளாவாண்ணே?
ஆ,
நான் ரெண்டு வருஷம் வண்டி ஓட்டிருக்கேன் கேரளாவில்.
எது நான் பெரிய வண்டியா இல்லை சின்னதா?
இது பிக்கப்பு ஃபோர் not seven
ah, இல்லை என்ன லோடு ஏற்றிட்டு போவீங்க ஊர்லேருந்து?
திராட்சை திராட்சை பழம்ண்ணே.
சரி சரி சரிண்ணா. இதான் நாசிக் மார்க்கெட்டு இது. அங்கே எப்படிண்ணா நீங்கள் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு எது ஃபைனுக்கு இது போட்டிருக்காங்களா, வாங்கியிருக்கீங்களா ஃபைனு?
இல்லை ஃபைனு வாங்கணும் கிடையாதுண்ணே.
சரி சரி சரி
அப்புறம் இப்போ ஒரு லாரியில் போயிருந்தேன்.
சரிண்ணா.
இப்போ ஒரு ஒரு நாலு மாதம் இருக்குன்னு வச்சுங்க.
ஏங்கண்ணா?
இப்போ ஒரு நாலு மாதம் இருக்கும்.
சரி சரி சரி
பருப்பு லோடுக்கு போனேன். பருப்பு லோடு பாலான்னு சொல்லி ஒரு ஊருக்கு போனேன்.
சரிண்ணா. சரி, என்ன பால்ண்ணா?
பாலா பாலா அந்த ஊருக்கு எனக்கு பாலா தெரில.
சரி சரி.
நைட்டு ஒரு ஒரு மணி வாக்கில் போனேன்.
ஆ ஆ ஆ
ஒரு போலீஸ்கார்ட்ட பாதை கேட்டேன்.
ஆ
அந்த போலீஸ்காரர் என்னை ஒரு பத்து கிலோமீட்டர் என் கூட வாப்பான்னு கொண்டு கூட்டு போய் என்னை வந்து அந்த ஊரில் விட்டு தான் போனான்.
ஆ
அப்படி
பரவாயில்லையே.
ஆமாம், பாதை தெரில அப்படின்னேன்.
எது? ஆ
அப்புறம் போலீஸ்காரர் வ வழி கேட்டேன்.
ஆ
என் கூட வாப்பான்னு கூட்டு போனார். அவங்க காரில் வந்தாங்க, நான் லாரியில் வந்தேன்.
பரவாயில்லண்ணா. வடி எது எது காசு கிது கேட்டாங்களா இல்லையா?
அதான் காசு கேட்பான்னு சொல்லி ஒரு நூறுரூவா எடுத்து எடுத்து வச்சிருந்தேன்.
சரி சரி.
காசும் கேட்கல. அவங்க போயிட்டாங்க தம்பி அப்படின்ட்டாங்க. சரிங்க சார்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்துட்டேன்.
பரவாயில்ல, எல்லாம் நல்லா நல்லவங்களா இருக்காங்க அங்கே. ஸ்லோ பண்ணுங்கண்ணா, போயிட்டோம்.
அப்புறம் கொரோனா டயத்துலண்ணே வண்டி ஓட்டி சாப்பாடு எதுவுமே கிடைக்காது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ போலீஸ்காரங்களுக்கு கொடுத்த சாப்பாடை தான் எனக்கு கொடுப்பாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
அந்த வாழைப்பழம், அந்த அவுள் இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் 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 அதான்.
போலீஸ்காரங்க கொடுப்பாங்க சாப்பாடு.
நாசிக் அவுட்ரு ரோடுங்க. இப்போ தான் எல்லாம் குடஞ்சி ரெடி பண்ணிட்டுருக்காங்க. எப்படியோ மழை காலத்துக்குள்ளே போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. எல்லாம் சிமெண்ட்டோட மாற்றிட்டு இருக்காங்கங்க. வெறும் குண்டும் குழியுமாக தான் கிடந்துச்சு. அதான் நாசிக் தாண்டியாச்சுங்க. இங்கே பாருங்க, இது வந்து தேகர்காட் அப்புறம் போர்காட் ஃபோர்ட்டுங்க. இது மழை காலத்தில் அப்படியே எப்படி இருந்துச்சு தெரியுமாங்க, பச்சை பசுமையான்னு. இனி போக போக பாருங்கள், இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு இந்த கருகருன்னு ஆகி போயிருங்க. அங்கங்கே தீ பிடிக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அடிக்க போகுது இந்த வருஷம் வெயிலுங்க நார்த்தில். நம்ம ஊர்லேயுமே இப்போ வெயில் அதிகம்தாங்க. வாங்க பெத்துக்காடு இறங்குவோம். எல்லாம் இங்கேயும் எல்லாம் காஞ்சிருச்சுங்க. எல்லாம் பச்சை பசுமையாக இருந்த இடம்லாம் அடிக்கிற வெயில் காஞ்சி போச்சு. இந்த இடமா நல்லா பார்த்துக்குங்க. பிப்ரவரி மார்ச்லலாம் ஒரு இடம் கூட க்ரீனாக இருக்காது. வண்டியாக வந்துட்டு இருக்குங்க. இது பிளாக் இது ஆயிடுச்சா? அவசரம் அவசரமாட்டிருக்குது. மகாராஷ்டிரா கவர்மெண்ட் பஸ் பார்த்தீங்க, பார்த்துருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு நிறையாவது தோணுதுங்க, இருந்தாலும் உங்களுக்கு தோன்றதை சொல்லுங்கள்.
வாங்க, மகாராஷ்டிரா பார்டர் வந்தாச்சு, பெத்தா ஆர்டிஓ ஆஃபீஸு. இதை வச்சு நான் இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல்ஸ் போட்டிருப்பேங்க, கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இரு அப்படியே லைன்ல
குஜராத்தில்ங்க கல்யாணம் பாருங்கள், எல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. டிஸ்கோ லைட்டு, அப்புறம் மியூசிக் செட்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க.
போட்டோ.
இங்கே வந்துட்டுங்க மண்டபத்தில் வைக்க மாட்டாங்க, நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஒரு எம்டி கிரவுண்டில் வந்துட்டு நீட்டாக அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிடுவாங்க. போட்டு லைட் செட்டிங்லாம் போட்டு சும்மா பக்காவாக இருக்கும். பட்டாசு தானே வெடிக்கலையாட்டிருக்குன்னு தான் ஆரம்பிப்பாங்க. மும்பை டு அகமதாபாத் ஹைவே வந்தாச்சுங்க. இதில் வந்துட்டு ரைட் சைடில் போனோம்னா ஃபைனு, எல்இடி லைட்டும் போடக்கூடாது, பார்த்தா அதுவும் ஃபைனு. அதனால் நான் பாட்டு அப்படியே சென்டரில் எல் லைட்டை ஆன் பண்ண அப்படியே போயிட்டுருப்போம். முன்னாடி போயிட்டுங்க ஹோட்டல் சர்வோட்டம்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே போய் நிறுத்திட்டு நைட் வந்துட்டுங்க ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம். மீன் குழம்பு வச்ச மாதிரி பார்த்துருப்பீங்க லாஸ்ட் வீடியோவில், அது மதியம் வரைக்கும் வந்துச்சு. ஹோட்டல் சர்வோட்டம் வந்தாச்சுங்க ஹசரா ரோட்டில். இன்னும் லோடு இறக்க போகிற ஸ்பாட்டு சச்சின் ஊருங்க ஊருக்கு வந்துட்டு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. போயிட்டு கடையில் சாப்பிட்லாங்க. மூர்த்தினா என்ன சாப்பிட்லாம்?
என்ன அது ரொட்டி சாப்பிடலாமா? என்ன சாப்பிடலாம்?
ரொட்டியா இல்லை மசாலா ரைஸா?
நீ பார்க்கலாம் வாங்க, சாப்பிடு. நாக்குல
ஆ ஆ ஹோட்டல் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
பயங்கரமாக இருக்கு ஹோட்டலு.
ஆமாம்,
காருக்கார போல சாப்பிட்டாங்க எல்லாத்துக்கும். வண்டி இத்தனை கூட போகிறது நம்மளுக்கு.
இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து எடுக்கிறதுனால இங்கே நம்மளை இங்கே போட்டாங்கண்ணா.
சரி சரி.
அப்பாவுக்கு வந்துட்டுங்க ரெண்டு தந்தூரி ரொட்டி, மூர்த்தினாவுக்கு ரெண்டு தந்தூரி ரொட்டி சொல்லியிருக்கோம். எனக்கு வந்து ரெண்டு சப்பாத்திங்க. அதுக்கப்புறம் குழம்பு வந்து என்ன சொல்லியிருக்கேன்னு பார்த்தோம்னா இதுங்க பச்சைப்பயிறு குழம்பு, அது மூணு மோருங்க. சாப்பிட்டோம்னு வைங்க, ரெண்டு நாள் வண்டி ஓட்டு வந்ததுக்கு நைட்டு பகலும் தூக்கம் அப்படியே சொர்க்கத்தில் இருக்க மாதிரி வரும்.
சட்டம் பேரா? ம் சட்டம் பேரா?
வாங்க சாப்பிட்டதுக்கு அப்படியே பில்லு எவ்வளோன்னு பார்ப்போம். மூங் மசாலாங்க, அதான் அந்த பச்சை பயிறு தொண்ணூறு, தந்தூரி ரொட்டி வந்து பதினோரு ரூபாங்க, சப்பாத்தி பதினோரு ரூபா தான், மோர் வந்து இருபது ரூபாங்க ஒன்று. அப்புறம் மசாலா ரைஸ் வந்து ஒரு ஆஃப் ஒரு ஃபுல் ஒன்று வாங்கினோம். ஃபுல் வந்து எண்பத்தஞ்சு ரூபாங்க, ஆஃப் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா, மொத்தம் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாங்க. வாங்க அன்லோடு பண்ணுற கிளம்பலாம். அவ்வளோதான், சூரியன் எட்டி பார்க்க போகுது. மணி ஏழேகால் ஆகுதுங்க. இந்த மாதிரி மட்டும் நம்ம ஊரில் ஒரு ஹோட்டல் இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் ஹோட்டல் ஹைவேல ஆரம்பிக்கிற ஐடியா இருக்குது கொஞ்சம் பெருசாக அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் பெரிய லெவலில் கட்டுற மாதிரி இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லாரி நின்னாலும் லாரிக்கு முப்பது ரூபாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இதுலேயே பார்க்கிங்லேயே வரும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கிடையாதுங்க, பார்த்துருப்போம். எல்லாம் டீசல் திட்டு டீசல் திட்டுன்னு நிறைய இடத்துல வீடியோஸ்லாம் வரும். இந்த மாதிரி இருந்தால் சேஃபுங்க நமக்கு, தைரியமாக படுத்து தூங்கலாம் தாராளமாக.
பா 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 இப்போ தூங்கிட்டாரா? ஸ்டேரிங்லாங்க உட்காந்துருந்தாரு. பப்பாஜி பப்பாஜி சட்டை நீக்காலோ வாங்க, ரிவேர்ஸ் வாங்க போகலாம். என் வர ஐடியா இல்லையாங்க உங்களுக்கு? ரிவேர்ஸ் வாங்க, ஸ்டெடியாக வந்து மாறுங்கப்பா. ஒரு மூர்த்தி என்னங்க? சரி, நான் அப்படியே லெஃப்ட் பார்த்துக்குங்க. இங்கேருந்துங்க ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் ஸ்பாட்டுக்கு. ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியல் ஏரியான்னு நினைக்கிறேங்க நம்ம போகிற இடம். ஸ்டெடி ஸ்டெடி ஸ்டெடி, வரலாம் வாங்கப்பா, வரலாம் வரலாம் வாங்கப்பா. வண்டி வந்துட்டுங்க கட் ஆகாது, ஏன்னா ரிவர்ஸ் வர முடியாதுங்க. நமக்கு லெஃப்டில் இடம் இருக்கனால எவ்வளோ தூரம் ரிவர்ஸ் வரணுமோ வந்துட்டு ஃபுல்லாக லெஃப்ட் ஏறி மறுபடியும் ரிவர்ஸ் வந்தோம்னு வைங்க, அழகாக வண்டி கட் ஆகும். மாறுங்க, ஃபுல்லாக மாறுங்கப்பா. வரலாம் வாங்க, இடருக்கு வரலாம் வாங்க. ஸ்டெடி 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 பண்ணி வாங்கப்பா. வரலாம் வாங்கப்பா, போலாம் வாங்கப்பா, போலாம் வாங்கப்பா, வரலாம் வாங்கப்பா, வரலாம். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். வா, போதும் போதும் போதும். மெயின் ரோடு வரட்டா? சரி போயிட்டாங்க, நான் இங்கேயே ரூம் போட்டு படுத்துக்கிறேன். இங்கேயே ரூம் இருக்குங்க, வேணும்னா லாரில் ஒரு மூணு பேர் வரும்போது போய் நீட்டாக படுத்து தூங்கிக்கலாம் மேலே. ஆனால் அந்த அளவுக்கு நம்மகிட்ட பட்ஜெட் தாங்காது. ஆ ஆ அவர் சிங்கு பாருங்கப்பா, அப்படியே ஒரு கத்தி மாட்டிட்டு போகிறாரு.
கத்தி ஆமனே நெஞ்சில் இருக்குல்ல
அது கத்தி கத்தினா நான் உள்ளேயே அங்கே பார்த்தேன் டீ கடையில். ஆமாம், அதெல்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. கத்தி வச்சிருக்காருங்க. நான் டீ குடிக்கும் போதே பார்த்தேன். சிங்ஜி தான் போறாரு, சிங்ஜி. போகலாம் போகலாம் வாங்கப்பா, போகலாம் போகலாம் போகலாம். இது என்னங்கப்பா ஏதோ கொண்டு போயிட்டு இருக்காங்க இவ்வளோ
பாலம்.
பாலமா?
தூக்கி வைக்கிறதுக்கு நாங்க போறது தெரியுமா? மெயின் ரோடு எல்லாமே
ஆமாம் ஆமாம்.
என்ன அந்த வீடு இது தனியா அது தனியா இருக்கு. டாக்ஸி இல்லாம
வண்டி எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் தாங்க வரும்னு நினைக்கிறேன். இவ்வளோ லென்த் இருக்குது பாலம். இந்த டோல்கேட் மட்டுங்க, இதை தாண்டி நம்ம ஒரு மூணு கிலோமீட்டர் தான் போயிட்டு வர போகிறோம். அப் அண்ட் டவுனுக்கு ஆயிரத்தி இருபது ரூபாங்க. இப்போ ஒரு ஷார்ட்கட் ஒன்று இருக்குது, ஆனால் அதில் ஒரு ஊருக்குள்ள வந்து ஒரே ஒரு லாரி தாங்க போவோம். பிளாக் ஆகி போச்சுன்னா நாலு கணக்காக கூட பிளாக் ஆயிருமாமா. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு மெயின்லேயே போய்க்கலாம். ஏன்னா எப்பயும் மெயினில் போகிறதாங்க நமக்கு சேஃப் லாரியை பொறுத்த வரைக்கும். வந்தாச்சுங்க சச்சின்கிற ஊருக்கு. ஃபுல்லாகவே எல்லாம் இண்டஸ்ட்ரியிலே தாங்க சொல்லியிருந்தேன்ல. கம்பெனிக்கு வந்தாச்சுங்க. ஃப்ரண்ட்லேயே ஃப்ரண்ட்லேயே வாங்க, உள்ளே திருப்பிக்கலாம். போது வாங்கப்பா, போது வாங்க, ஃபுல்லாக மாறுங்கப்பா. போகலாம் போகலாம் போகலாம். உங்கள் சைடு மட்டும் பார்த்துக்குங்க. எட்டு மணிக்கெலாம் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க அன்லோடு பண்ணுறதுக்கு. நாய் உழைக்குதுங்க. நம்ம மூர்த்தி அண்ணன் பாருங்க. ஏன்னா என்ன பண்ணலாம், நாயை கட்டை எடுத்துருவோமா?
எடுன்றேன். அந்த ஓடு வரு, அந்த ஓடு வரு. இங்க நிக்க வந்தானே.
ஆ
இந்த வரேன், டேய் வரேன்.
வாங்க. கரெக்டாக பாத்திரம் கழுவுறதுக்கு வழி இல்லைன்னு பார்த்துட்டு இருந்தோம். கம்பெனிலேயே பைப் இருக்கு. நம்ம ஒரு வேலைக்கு போயிருப்பேன். என்னால் வண்டி கூப்பிட்டு வந்து இங்கே பாருங்க, குண்டாக்குள்ள விட்டீங்களா?
ஆமாம், நான் நான் போகிற அளவுக்கு நானாக கெடுத்தேன். சரிதாங்க.
அப்படி மின்னுது பார்த்தீங்களாங்கப்பா.
பலவாள் முன்னுது பார்த்தீங்களா?
ம், நல்லா தேய்ச்சி எடுங்க, நல்லா பளபளன்னு.
நீங்களே பார்க்கணும், இது என்ன வண்டியில் இருந்ததா இல்லை புதுசாக வெளியே வாங்கிட்டு இருந்தீங்களான்னு. அந்த அளவுக்கு புதுசு புதுசாக மின்னும்.
சரி பார்க்கலாம்.
அது கறியே போல பின்னாடி கறி அப்படியே இருக்கு.
ஆ,
அது கறியாக இருக்கிறதுனால கறி போகணுங்க.
கறி வைக்கணும், கறி போலையா?
எல்லாம் கறியாக தான் கிடக்கும்.
ம்
ஊற ஊற வச்சிங்களா? அது ஊற வச்சுதாங்க. இது வெளியே
நைட் ஒரு எலி ஒன்று ஏறிடுச்சுங்க. எங்கண்ணா இருக்கா? இருக்கா? இப்போதாங்க மீட்டர் போர்டில் எகிரி குச்சி ஓடுச்சு. அப்பயும் மூர்த்தி என்ன சொன்னாருங்க, நைட் ஏதோ டம்மு டம்முன்னு சவுண்டு கேட்டே இருந்துச்சு அப்படின்னு. நான் எங்க மூர்த்தினா எங்க இருக்கு?
மேலே காணா உள்ள போயிடுச்சு.
உள்ளே போயிடுச்சு.
வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓடி போயிடும். இதோட நமக்கு சல்லையா இருக்குதுங்க.
சொல்யூஷன் இல்லையில சட்டியான இல்லையா? தெரியலையாண்ணே.
பெரிய எலி, மொரட்டெலி பார்த்தேன் நான் தான் மீட்டர் போல குச்சி ஓடுச்சு.
ஆ
நான் வண்டி ஆஃப் பண்ணிடுங்கண்ணா. ஏதோ ரெண்டு மாதம் வரைக்கும் அந்த எலி தொல்லை நம்மளால தாங்க முடியலண்ணா.
பக்கத்தில் வண்டி வந்து ஏறி இருக்க மாட்டிருக்கு.
பக்கத்துலேருந்து ஏறிடுச்சு. ஏன்னா நம்ம நாமக்கு அங்கிருந்து ஏறி இருந்தால் வழியில் தக்காளி கடிச்சிருக்கோம்.
ம்
இங்கே தான் நேற்று நைட்டு தான் ஹோட்டலில் ஏறிடுச்சு. பக்கத்து வண்டியிலேருந்து இங்கே ஜம்ப் ஆயிடுச்சு.
அப்படி ஏறி சாப்பிட்டு
அதுவும் நம்மள மாதிரி ஒரு ஊர் சுற்றியாட்டு இருக்குது. குஜராத்தில் சுற்றுனது பார்த்து.
தக்காளி ஒரு ஒரு பழத்தை காலி ஆயிடுச்சுண்ணே.
ஆ
ஒரு பழம் காலி ஆயிடுச்சு.
இங்கே காட்டுங்க,
என்ன எங்கண்ணே அதை
பழத்தையே கடிச்சிருச்சா?
ஒரு பழம் காலி.
இதா
அதான் நைட் செவனுக்கு அடிச்சோன்னு.
அந்த தக்காளியெல்லாம்ப்பா, தக்காளி அந்த சொரக்காயெல்லாம் நல்லா ஒரு டைம் க்ளீன் பண்ணிக்கங்கப்பா. இன்னைக்கு வண்டியில் வந்துட்டுங்க, பார்த்துருப்போம். அது எந்த ஊரில் வாங்கணும்? ஓமலூர் பக்கத்தான் முத்துநாயக்கம்பட்டியில் வாங்கினாங்கப்பா.
ஆ முத்தநாயக்கம்பட்டி
முத்துநாயக்கம்பட்டி சொரக்கா குழம்பு இன்னைக்கு வண்டியில். ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு சொரக்கா குழம்பு வைக்கிறத காட்ட சொல்லி. இப்போ அப்பா அரியது மட்டும் தாங்க பார்க்க முடியும். ஏன்னா நம்மளை பாய் வந்து கழட்ட சொல்லிட்டாங்க. நாமளும் மூர்த்தி என்ன போய் அந்த வேலையை பார்ப்போங்க. இது வந்து கொஞ்சம் பொறுமையாக உட்காந்தா பண்ணலாங்க. நெக்ஸ்ட் ட்ரிப் கண்டிப்பாக செய்யலாம்.
எலி பாரா. நான் முறக்க மாட்டா, முறக்க முறக்க சவுண்டு வந்துன்னு சொன்னேன்ல மூர்த்தி.
ஆ சவுண்டு கடிச்சுனே.
நான் சரி இப்போ.
நான் எதுக்கு அண்ணா மாதிரி ஆகி பார்த்தேன், ஒன்றும் தெரியல உனக்கு.
ஆ
சவுண்டு வரைக்கும் எந்திரிச்சிட்டேன்.
நான் கேமராவில் பார்த்தா தெரிஞ்சு போயிடும்.
குறப்பட
மேலே ஏறி எல்லா வேலையும் பண்ணியிருக்கோம் நைட்டு.
ஆமாம் ஆமாம்.
இல்லை இங்கே வரல.
இந்த முன்னாடி முன் முன்னாடி ஓடி இருக்கணும் கண்டிப்பாக.
ம்
முன்னாடி நீங்கள் படுத்துருந்தீங்களே.
அப்புறம் அப்போ வந்துருக்கோம். சின்ன வெங்காயமா பல்லாக்குமா?
ஆ பெரிய வெங்காயத்தையே போட்டுருவோம்.
அது ஒரு வழி பண்ணால் கூடாது. நான் இல்லையே வண்டியில் ஏறுறது பிரச்சனை இல்லைன்னா எல்லாத்தையும் கடிச்சு வச்சிருது
ஆ
ஆமாண்ணே.
எல்லாத்தையுமே.
அந்த கூடை பாரு, அந்த கூடையில் ஏதாவது கடிச்சிருக்கானு.
இந்த இந்த மூடியில் அது கடிக்கல.
அது கடிக்கலையா?
நான் அப்போ எடுத்து பார்த்தேன்.
பையனுக்கு வாங்கின அந்த இது முட்டாயெல்லாம் கடிக்கல.
அதான் அது கடிக்கல.
அது பாரு.
எதுக்கு பாருங்க, எப்படி இருந்தாலும் உள்ள எல்லாம் ஏறி இருக்குண்ணா.
ஏறி பார்த்துருக்கோம்.
எதையா
ஆனால் எதுவுமே தின்ற மாதிரி ஐடியா அதில் இல்லை.
ம் ம்
இதில் எதுவும் பண்ணல.
தின்ற மாதிரி இல்லை. இதுக்கப்புறம் மிளகா பொடி தான்.
நைட்டு வந்துட்டுங்க சாப்பிடலான்னு சொல்லிட்டு சோன் பப்படி வாங்கணும். அஞ்சு ரூபா பாக்கெட்டு. இங்கே ரெண்டு குட்டிஸ் இருக்காங்க, கொடுப்போம்.
ஏய் பார்த்துட்டு ஓடுறியா?
அப்போ நாம் கியா வேன் ஓய் ஏ சோட்டோ பயப்படுறாங்க. பாய்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க அன்லோடு பண்ணுறதுக்கு. பாயெல்லாம் கழட்டியாச்சு. மொத்தம் ஏழு பெல்ட்டு போட்டிருக்குங்க. இது போடாமல் வந்திருந்தோம் கண்டிப்பாக வந்துட்டு லோடு ஒரு பக்கம் சரிஞ்சிருக்குங்க. ஃபுல்லாக அப்படியே இது மாதிரி தாங்க, பிளாஸ்டிக் மாதிரி இருக்குங்க. அப்படியே அந்த ப்ளைவுட் வந்து கையில் உடச்சா உடையுது. அது சோன் இப்படி ரெண்டு கொடுத்தோம்லங்க, அதுக்குள்ளே இன்னொரு பையன் வந்தான், எல்லாத்துக்கும் சண்டை வந்துருச்சு. அதான் பிஸ்கட் வாங்கி வந்தேன். ஏ சோட்டு கை நீட்டி சண்டைக்கு வரான். வந்துட்டுங்க. லோடு இன்னும் ஒரு ஒன்றரை டீ இருக்குது. எல்லாம் பாய்ஸ் எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க. அப்படியே படுத்தாச்சுங்க. வண்டியில் மூணு பேர் இருக்கனால இப்படி தாங்க படுப்போம். அப்பா வந்துட்டு சீட்டில் உட்காந்துருக்காரு, டிரைவர் சீட்டில். நைட்டு படுத்திருந்தா தாங்க வேறு லெவலில் படுத்திருந்தோம். அதை நான் வந்துட்டு உங்களுக்கு நான் மறுபடியும் நெக்ஸ்ட் வீக்கில் இது காட்டுறேன், நைட்டு எப்படி தூங்குவோம் மூணு பேர் ஆல்ட் ஆகும்போது அப்படின்ட்டு. லோடு தாங்க. ஏன்னா மூர்த்தினா லோடு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஏண்ணே என்ன செய்ய, பேசாமல் படுத்து தூங்க வேண்டியது அன்றைக்கி.
இங்கே இறக்கிட்டு சூரத் பக்கம்லாம் ரொம்ப டல்லுங்க.
அடுத்தடுத்த பக்கம் வரக்கூடாதுண்ணே.
இந்த பக்கம் வந்தாவே செட் ஆகாதுண்ணா.
ஆமாம்
நாசிக்கில் பார்த்தீங்களா முப்பது வண்டி, அந்த இதுலேயும் நகர்லேயும் வண்டி.
ஆமாம் ஆமாம். நகர் நகர
அவுரங்காபாத்தில் ஒரு டைம் நம்ம ராஜமலை ஏற்றிட்டு போனோம்ல, அங்கே ஃபோன் பண்ணால் முந்தானத்து ஏழ்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க பேலுக்கு.
ஆமாண்ணே. ஆ ஆ அதான் அதான் வண்டி நிற்கும் நிறையா.
இப்போ ஏழ்நூறுவா சொல்கிறாங்கண்ணா. இதுலேயே ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வண்டி மீதிலே ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இல்லை.
அதான் அதான்.
மாலைகளில் ஃபோன் பண்ணால் நாலாயிரங்கிறாங்க வெங்காயம்.
சரி சரி.
என்ன இறக்கிட்டு எங்கே போகிறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இங்கே ஏற்றிட்டே வந்துடக்கூடாதுண்ணா.
அதான் நீ அடுத்த ட்ரிப்புக்கு நீ வரக்கூடாதுண்ணே.
அடுத்த ட்ரிப்பு இனி குஜராத் பக்கமே இப்படி தான் நாமளும் சொல்கிறோம் மறுபடியும். ஆனால் கடைசியாக நம்ம குஜராத் பக்கமே தான் வண்டி திரும்புது.
வந்துடுறோம். இல்லை நீ வர மாட்டே, நீ வெயில் ஓவராக இருக்குல்ல, நீ வர மாட்டே இந்த பக்கம்.
இனி மேலே போக இன்னும் வெயில் அதிகமாக இருக்குண்ணா.
ஆ பார்த்துட்டு போகலான்ட்டு.
இருந்தாலும் குஜராத் வெயில் ராஜஸ்தான் வெயில் ஒரு தனி ரகமாக இருக்கும்.
அதான் அதான்
மற்ற ஊரில் கூட கொஞ்சம் சமாளிச்சிடலாம். இப்போ எங்கே பாருங்க வண்டிக்குள்ளே படுக்க முடியல. ஃபேன் போட்டோம்னா அப்படியே குபு குபுன்னு அடிக்குது.
வெக்கையாக வருது.
ஆமாம், மதியம் சாப்பாடு வந்துட்டுங்க, பப்பாளி பழம் இருந்தது சாப்பிட்டோம். சொரக்காய் வச்சோம், அது காலைல மறுபடியும் நைட்டுக்கு தான். இறக்கிட்டு ஏங்கப்பா இறக்கிட்டு எங்கேங்கப்பா போகிறது?
ம் பாப்பா இல்லைன்னா அதில் தான் போகணும்.
அச்சரா ரிலையன்ஸ் போகிறனாவே நம்ம அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. போய் அதை பண்ணு இதை பண்ணுன்னு ரூல்ஸாக போடுவாங்கண்ணா. நீங்கள் அச்சரா போயிருக்கீங்களா?
ஆ பேக்கு பேல் ஏற்றுனது இல்லை.
உள்ளே போனது இல்லையாண்ணா?
ஆஹா.
போகிற வரைக்கும் தண்ணி கேனு எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு வர வரைக்கும் வெளியே உட்காந்துருக்கணும்.
சரி சரி. வெளியே உட்காந்துருக்குமா?
ரெண்டு நாள் கூட ஆல்டாகி போயிடும் பார்க்கிங்லேயே. ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆல்டாகி போயிடும்.
சாப்பாடுக்கு
சாப்பாடு வந்துட்டு சிலிண்டருக்கு வெளியே போய் அங்கே ஒரு சமையல் ரூம் மாதிரி சும்மா சின்ன ரூமாக ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே தான் வச்சு சாப்பிட்ணும்.
நல்லா ஆக்கி சாப்பிடணுமா? ம் சரி.
நான் சரி இங்கே ரெண்டு மாதத்தில் இறங்குவாங்க பார்த்தா காலைல எட்டரைக்கு பாய் திறந்தோம், மணி ரெண்டரை ஆகி போச்சு, இன்னும் இறக்கல, இன்னும் இன்னும் ஒன்றரை அடி மீதி இருக்கு.
சாப்பிட போயிட்டாங்க. இன்னும் ஒன்று அப்படியே மூணு நாலு மணி ஆயிரும்.
ஆமாம், ஆனால் இறக்கிட்டு இருக்குங்க. இந்த வழியாக போனால் ஒரு சச்சின் ஃபோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை அப்படியே அதை மட்டும் வீடியோ எடுக்க முடிஞ்சால் அதை பார்த்துட்டு அப்படியே போகலாம். பாய்ஸ் எல்லாம் மறுபடியும் ஆக்ஷன் இறங்குவாங்களாட்டிருக்கு.
ம்
பாய்ஸ் எல்லாம் மறுபடியும் ஆக்ஷன் இறங்குவாங்களாட்டிருக்கு.
என்ன தெரியல.
இங்கே மினரல் வாட்டர் வருதுன்னா பார்ப்போம் போகும்போது. ஆனால் கேனையே க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்களே டேங்கை.
அதுதான்
வேணாம், அதுக்கு ஆட்டோவில் போவோம்னா தண்ணி ஒரு கேன், அதுக்கு ஆட்டோவில் போகும்போது தண்ணி ஒரு கேன் வாங்கி ஊற்றிட்டு போயிடுவோம்.
நான் அதைத்தான் வேணாம்ட்டேன். அதான் அதான் அதான்.
இந்த தண்ணி க்ளீன் தொட்டியை க்ளீனே பண்ண மாட்டாங்களாட்டிருக்கு அந்த டேங்கை.
அதனால் தண்ணி வேணாம்ட்டேன், அங்கே பிடிக்க கூட.
ஆமாம்.
வந்துட்டாங்களா?
ம் இந்த
சட்டு புட்டு ஏறி காய் காய் முடிச்சிடுங்கண்ணா.
இந்த லோடு வந்து ஏன்னா இது வந்து ஏதோ அந்த டோர் இருக்குல்ல, அதில் வச்சு அப்படியே வச்சு வச்சு அப்புறம் அங்கே அந்த இது கொஞ்சம் இதெல்லாம் இதாக பிசுன்னு பார்த்தீங்களா எத்தனை பேரல் இருக்குதுன்னு பசை, அதை போட்டு போட்டு வெளியே இந்த இதை இந்த இந்த அட்டையில் வந்து அட்டையில் அப்பி அப்படியே அட்டுறாங்க, அது அப்புறாங்க அப்படியே.
ஏண்ணே? ஆமாம் ஆமாம். அது பச அது. ஆமாம், அது கதவாக்கு போடுறாங்க. அந்த பாத்ரூம்பு கதவா அதுக்கு வைக்கிறாங்கண்ணே.
பாத்ரூமு, வீட்டுக்கு வர கதவு, ஹாலுக்கெல்லாம் கதவு வருதில்ல, அதுக்கெல்லாம் அந்த கதவுக்கெல்லாம் வச்சு வச்சு அப்படியே அப்புறாங்க.
ஆ பெட்ரூம்பு. ம்
அப்பி அப்பி பெயிண்ட் அடித்தாங்கன்னா தெரியாது.
நமக்கு தெரியாது.
ஆமாம்,
வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அப்படியே வேணா படுத்து தூங்கலாம்ண்ணா.
சரி, தூங்க வேண்டியதுதான்.
ஆமாம்,
கூட வண்டி லோடு பண்ண முடியும்.
அன்லோட் பண்ணிட்டுங்க கம்பெனி விட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ அஞ்சு மணிக்கு மேலே கூப்பிட சொல்லியிருக்காங்க. அங்கிலேஸ்வர், சூரத்து ஆஃபீஸு, மாலேகானு, அவுரங்காபாத்லாம் சொல்லியிருக்கோம். எல்லாம் அஞ்சு மணிக்கு மேலே சொல்கிறேன்னு இருக்காங்க. முன்னாடி போனோம்னா சொல்லியிருந்தாங்க சச்சின் ஃபோர்ட்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதை அப்படியே போயிட்டு பார்ப்போம். ஹஜரா போகிற மாதிரி இருந்தால் நம்ம அங்கேயே நிறுத்திக்கலாங்க, அப்படியே பக்கமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மறுபடியும் யூட்டன் பண்ணிட்டு அந்த டோல்கேட் கிராஸ் பண்ணி தான் வர மாதிரி இருக்கும்.
வாங்க, வண்டி அப்படி ஓரமாக நிறுத்தியாச்சு. அப்பா வண்டியிலே இருக்கார். நாமளும் மூர்த்தினா போகலாமா?
போலாண்ணே.
மூர்த்தினா போயிட்டு அந்த சச்சின் கோட்டையை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்துடலாம் வண்டிகிட்ட. இதாங்க சச்சின் ஊர். ஒரு பெரிய ஊருங்க. ஃபுல்லாகவே பார்த்தோம்னா சச்சின் ஜிஐடிசி தான், குஜராத் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுங்க. எங்கே பார்த்தாலும் கம்பெனி தாங்க. பாருங்க, ஏதோ ஒரு பழைய காலத்து அரண்மனை மாதிரி இருக்குது. எல்லாம் மெயின்டைன் பண்ணாமல் எல்லாம் ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சுங்க. எல்லா பக்கங்க ஏதோ போர்டு மாதிரி வச்சுருக்காங்க. உள்ளே அலௌடு இல்லைங்க. இந்த ஃபோட்டோ சுற்றி பார்க்குறது வந்து அலௌடு கிடையாது. மேப்பில் பார்த்தா ரிவ்யூலேயே அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் சும்மா நம்ம வெளியே இருந்தே அப்படியே பார்த்துட்டு போயிடலாம் சச்சின் கோட்டையை. ஆனால் ஏன்னா திருமண பக்கமெல்லாம் இழந்த மரமாக இருக்குது.
இழந்தக்கா தொங்குதுண்ணே.
ஆமாம்,
மரம் பெருசு பெருசா ஏறி பறிச்சிடலாம்.
இதாங்க கோட்டை. இது என்ன வே வேற லெவலில் இருக்க மாட்டிருக்கு. அந்த பக்கம் ஆப்போசிட்டில் போனால் தானே தெரியும் நல்லா. இந்த சச்சின் ஃபோர்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்கள், ஒரு தர்கா ஒன்று இருக்குங்க. அதுவும் யாருமே அலௌடு இல்லையாட்டிருக்குங்க. உள்ள எல்லா பக்கமே கேட்டு போட்டு பூட்டி இருக்கு. இப்போ வந்துட்டுங்க நம்ம அஜராவிலிருந்து பல்சானா மெயின் ஹைவேல நிறுத்தியிருக்கோம்.
கரண்டி இது போதுமா? அது போதுமா?
ம்
கரண்டி
சாப்பிட்லாங்க.
இல்லை வச்சுக்கோ இல்லை.
ஒரு ஆறு முட்டை வாங்கி அவிச்சிருக்கோம். லோடு தாங்க எங்கேயுமே இல்லை, இது வரைக்கும் சொல்லலை.
நல்லா இருக்குமே, சூப்பராக இருக்கு.
முதல்ல அருமையாக இருக்கு.
அது எப்படிங்கப்பா கெட்டு போவோம்?
முட்டையை மட்டும் பழுவாக்கணும்.
லோடு இன்னும் சொல்லுங்க. அதனால பார்த்துட்டு நம்ம வண்டி வந்துட்டு ஏங்கப்பா காலைல அன்லோடு பண்ணோமே,
ம்
அங்கேயே வந்து நிறுத்தி சொல்லிட்டாரா?
ஆ அங்கே இருப்பார் ஆ, காலையில் நம்ம ஆறு மணிக்கு எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ ஏன்னா இந்த ரோட்டில் வந்துட்டுங்க ஹோட்டல் அதிகமாக இல்லை. நம்ம டோல்கேட்டை தாண்டி வந்துட்டோம். ரிட்டன் அந்த ஹோட்டல் போகிற மாதிரி தான் பதினஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க.
முடிச்சிட்டா? ம், முடிச்சிருங்க.
அது இல்லாமல் ஒரு டோல்கேட் வேறு இருக்குது. அதனால் காலைல அன்லோட் பண்ணலைங்க. அவர்கிட்ட கேட்டோம், நல்ல மனசுக்காரர் வந்து வண்டி உள்ளே நிறுத்தி சொல்லிட்டாருங்க. ஏன்னா அங்கெல்லாம் மோசமான இடங்க, டீசல் அசந்த நேரத்தில் ஆட்டி போட்டு போயிடுவாங்க.
அங்கேயும் போய்
சாப்பிட்டாச்சுங்க. நம்ம காலைல அன்லோட் பண்ணல, அங்கேயே போய் வண்டி நிறுத்திக்கலாம். யாரும் இப்படி சொல்ல மாட்டாங்கங்க. ஒரு சில பேர்லாம் யோசிப்பாங்க, அன்லோட் பண்ணிட்டு வண்டி வெளியே போயிடுச்சுன்னா மறுபடியும் உள்ளே விட மாட்டாங்க. இந்த மாதிரி சொன்னோம், லோடு இன்னும் செட் ஆகலை, அதனால் இங்கே ஹைவேல நிறுத்திருக்கோம், டீசல் பயம், திருட்டு பயம், அதனால் வரேன்னு சொன்னோம். சரி வாங்க வந்து விட்டுக்குங்க அப்படின்னாரு உள்ள. ஏன்னா இங்கே நிற்குதுங்க வண்டியெல்லாம் நிற்கிது பாருங்கள் சர்வீஸ் ரோட்டில். இங்கெல்லாம் குஜராத் வண்டி நிற்கிதுங்க. நமக்கு நிறுத்த பயமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வண்டி தான் அதிகமாக டார்கெட் பண்ணுவாங்க. இங்கே இருக்கவங்களுக்கு அதிகமாக பயம் கிடையாதுங்க. அது இல்லாமல் இந்த ரோட்டில் சொல்லியிருப்பேன் ஹோட்டல் இல்லை, அப்புறம் பெட்ரோல் பம்பு எல்லாம் ரொம்ப லாங்கில் இருக்குங்க. அதனால் பார்த்துட்டு இன்னொரு மூணு கிலோமீட்டருங்க உள்ளே போய் நிறுத்திக்கலாம். ஆனால் குஜராத்தில் இந்த மாதிரி லோடு டல்லாக இருந்து நான் அந்த நாலு வருஷத்தில் பார்க்கவே இல்லைங்க. அப்பாவுமே சொல்லுவார், இவ்வளோ டல்லாக இருந்து மோசம், ரொம்ப மோசம் அப்படிங்கிறாரு. அஜரா தாங்க போய் ஏற்றுறோம் முடிஞ்ச அளவுக்கு. அதனால தான் சைடு ஆங்கிள் கழட்டவே இல்லை. கழட்டின வாக்கிலே இருக்குங்க, எடுத்து மாட்டல இன்னும். இதில் தக்கேஜ்லேருந்து எம்ஆர்எஃப் டயர் இருக்குல்லங்க, அந்த கம்பெனிக்கு வந்துட்டு பெரம்பலூரில் ரப்பர் சொன்னாங்க. அது ஆனால் வாடகை கட்டுப்படி ஆகலாம். இங்கேருந்து மறுபடியும் நம்ம அப் அண்ட் டவுன் அதே இரநூறு கிலோமீட்டர் ஆயிருங்க. இரநூத்தம்பது கிலோமீட்டர் பக்கம் வந்துடும் அப் அண்ட் டவுனு நம்ம போய் ஏற்றிட்டு வர்றது. அதனால் அது ஒன்றும் கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லிட்டு இங்கேயே நிறுத்தியாச்சுங்க. இந்த சர்க்கிள்லேயே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இங்கேயே நிறுத்தியாச்சு. போகலாமாங்கப்பா?
லெஃப்ட்டு தானே?
லெஃப்ட் லெஃப்ட்டு வாங்க, அப்படியே கம்பெனிகிட்ட கிளம்புவோம். ஃபுல்லாக வண்டி நிறுத்தி வச்சுட்டாங்கங்க. அதனால் அப்படி மண் ரோடு இருக்கு பாருங்க லெஃப்ட்டில், இதில் போய் போய்க்கலாம். வரலாம் வரலாம் வாங்க, வரலாம் வாங்கப்பா. ஃபுல்லாக மாறுங்க, கட்டாயிரும்ல. போகலாம் போகலாம் போகலாம். சரிங்க, மறுபடியும் பார்ப்போம் அடுத்த வீடியோவில் எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறது.